Amala Paul எப்போது இயக்குனர் விஜய்க்கு குட் பை சொன்னாரோ அப்பவே அவருக்குள்ள தூங்கிட்டு இருந்த ஒரு உற்சாக தெய்வத்தை முழிச்சுக்கிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். நண்பர்களோடு அருவியில் குதிப்பது, மலையுச்சியில் கூடாரம் அடித்து தங்குவது, கிள்ளி தீவில் சூதுவாது என்று ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருப்பார் அமலா பால். அதனாலே என்னவோ அமலா பாலுக்கு மோட்டார் பைக்கில் சுத்தும் ஒரு அட்வென்ச்சர் பிலிமான அச்சயன்ஸ் படத்தை மலையாளத்தில் நடித்து வருகிறார். இப்போது தமிழிலும் தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் படத்தின் அசோசியேட் இயக்குனரான வினோத் ஒரு அட்வென்ச்சர் படம் எடுக்கப் போகிறார். அதிலும் அமலா பால் தான் ஹீரோயினாம். மேடம் சின்ன கேப் கிடைத்தாலும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி பேக் மாட்டிக்கொண்டு அட்வென்ச்சருக்கு சென்று விடுகிறாராம். ஒரு வாரம் முன்புதான் மலையேற்றம் சென்று வந்திருக்கிறார். இப்போது மீண்டும் பிஸி. தனுஷுடன் வேலையில்லா பட்டதாரி படத்தின் கடைசி ஷெட்யூல், அதை முடித்தவுடன் திருட்டு பயலே இரண்டாம் பாகத்தின் பாடல் மற்றும் கிளைமாக்ஸ் ஷூட்டுக்காக நியூசிலாந்து செல்ல போகிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.